உம்மை விட்டு எங்கு நான் போக மாட்டேன், உம் அன்பை விட்டு என்றும் நான் செல்ல மாட்டேன்.
அன்பான என் சொந்த பந்தங்களே, உங்களை சந்திப்பது அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி. ஏசப்பா கிட்ட எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காரியம் நீங்களும் நானும் செய்ய வேண்டும் என்று தகப்பன் விரும்புகிறார். இப்ப நிறைய நேரங்களில் நம்ம சில பேர்கிட்ட மணிக்கணக்கில் பேசுவோம். நல்லா ஃபோன் பண்ணும்போது நீங்க பார்த்தீங்கன்னா நிறைய நேரம் ஃபோன் பண்ணுவோம். சப்போஸ் யாராவது வீட்டுக்கு வந்துட்டா அவங்ககிட்ட டைம் நிறைய நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அவங்க பேசும்போது சில நேரங்கள் கம்மட் அடிக்கிறது, மகிழ்ச்சி கொண்டாடுறதெல்லாம் நமக்குள்ள இருக்கும். இதை பார்த்து ஒருத்தர் பொறாமை கொள்வாரா? உலக நட்பு, மற்ற காரியங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க உங்களுக்கு அது மகிழ்ச்சியா இருக்கும். நான் ஏசப்பாவுக்கு எப்படி இருக்குன்னா, ஏன் நேரம், எனக்கு கொடுக்கிற நேரம், என்னோடு கூட பேசுகிற நேரம். நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா? ஆதாம் ஏவாள் கிட்ட ஆண்டவர் என்ன பண்ணுவாரா, மாலை நேரத்துல பேசுவாங்க. என்ன நேரத்துல? அப்போ ஆதாமும் ஏவாளும் தேவனோடு பேசியிருக்கிறார்கள் என்று பைபிள் சொல்லுது. அப்போ தேவன் ஆதாம் ஏவாளிடத்தில் பேசியிருக்கிறார். இவங்க ரெண்டு பேருடைய பேச்சு எதன் மூலமாக தடையா தடைபெற்றது? மத்தேயு சுவிசேஷகம் பத்தாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வசனங்கள் இவ்விதமாக சொல்லுகிறது. தகப்பனையாவது தாயாவதும் என்னிலும் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. சிஸ்டர் அண்ட் பிரதர், என் அன்பு சொந்த பந்தங்களே, அப்போ ஏசப்போடைய பர்பஸ் என்ன அப்படின்னு நோக்கங்கள் என்ன?
ஆதாம் ஏவாள் தேவனோடு பேசினாங்க. தேவன் பேசுகிற நேரத்துக்குள் கொஞ்சம் கேப். நான் எப்படி எடுத்துக்கிறேன், எனக்கு வந்த ஆவிக்குரிய அனுபவத்துல உங்ககிட்ட சொல்றேன். அப்ப அந்த சரியான அந்த கேப்பை சத்துருவனை உள்ள வந்து உள்ள வந்து உள்ள வந்துட்டான். அவங்ககிட்ட நான் ஒன்னு ரெண்டு பத்தி என் கடவுளை பத்தி சொல்லிட்டே இருந்தாலும் அவன் பேசும்போது என்னுடைய மைண்ட் எல்லாம் டைவர்ட் ஆயிருது. நிறைய பேர் பார்த்துருக்கீங்க இல்லையா? நம்ம போகணும்னு நினைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கோம், ஏதோ பேசிட்டு போயிடலாம்னு கிளம்பிட்டு தான் இருப்போம் நினைப்போம். ஆனா அவங்க பேசிக்கிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம எண்ணமே டைவர்ட் ஆகி அவங்களோட லிங்க் ஆயிடும். அனுபவிச்சிருக்கீங்களா? அந்த மாதிரி நீ மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதை அவர் விரும்புகிறார். அதனால இந்த வேதம் பர்பஸ் அதை சொல்லுது, அழகாக சொல்லுகிறது. தகப்பனாவதும் தாயாவதும் என்னிலும் அதிலும் அதிகமாக நேசிக்கிறவன் என் எனக்கு பாத்திரன் அல்ல. மகனையும் மகளையும் என்னில் அதிகமாக நேசிக்கிறவன் எனக்கு பாத்திரன் அல்ல. தெளிவா தெளிவா சிஸ்டர், பிள்ளை ரொம்ப அதிகமா என்னை காட்டில் நேசிச்சா எனக்கு என்ன கிடையாது. எல்லா பெற்றோர்களுக்கும் ஆமென். சில நேரங்கள் நான் எல்லாருக்கிட்டையும் நான் பேசிட்டு இருப்பேன். திடீர்னு என் பிள்ளைகள் வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவங்க பேசும்போது என்னுடைய மைண்டெல்லாம் அந்த பிள்ளைகள் மேல சாரும். அது இயற்கை. ஆனால் இப்படி கூடி பேசுறதுனால கர்த்தர் என்ன பண்ண மாட்டாரு, வேணான்னு சொல்ல மாட்டாரு. ஆனா அவருடைய வேலை, அவருடைய நேரம் ஒண்ணு இருக்கு. அந்த நேரத்துல நீ அங்க உட்காந்துராதன்றார். அவ்வளவுதான் விஷயம். புரிஞ்சிருப்பீங்க நான் நினைக்கிறேன். புரிஞ்சுக்கிட்டீங்களா? அதன்படி செயல்படுங்க, அவருக்கு பாத்திரமா இருங்க. ஆமென்.